அருமை குழந்தைகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளவரசன் ராஜசிம்மனோட பார்ட் 2 கதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க கதைக்கு உள்ளே போகலாம். இளவரசன் ராஜசிம்மனும் அவனுடைய சகோதரர்கள் 2 பேரும் இரவும் பகலுமாக பயணம் செய்து களைத்தனர். அதற்கு மேல் அவர்களால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்ற நிலையில் உணவு தேடி அலைந்தனர். அவர்கள் பயணம் செய்த குதிரைகளும் இறந்துவிட்டது. முடிவில் ஒரு காட்டை அடைந்தனர். அங்கிருந்த ஒரு குடிசையின் கதவை தட்டினர். கதவை திறந்து வெளியே வந்த முதியவர், இளைஞர்களே, யார் நீங்கள், என்ன வேண்டும் என்று கேட்டார். ஐயா, முதலில் எங்களுக்கு சாப்பிட ஏதாவது வேண்டும், பிறகு எங்கள் கதையை சொல்கிறோம் என்றனர் மூவரும். முதியவரும் தன்னிடமிருந்த உணவை மூவருக்கும் பகிர்ந்தளித்தார். மூவரும் உண்டு சற்று களைப்பாறிய பின் தாங்கள் 10 தலை பூதத்தை தேடி வந்திருப்பதை பற்றி கூறினர். அதற்கு அந்த முதியவர், எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் இந்த காட்டின் அடுத்த பக்கத்தில் வசிக்கும் என் சகோதரனுக்கு தெரியும். இந்தாருங்கள், இந்த ஒரு நூல்கண்டை வைத்து கொள்ளுங்கள். இது எங்கே உருண்டு செல்கின்றதோ அச்சமின்றி அதை பின்தொடர்ந்து சென்றால் என் சகோதரன் இருக்கும் இடத்தை அது காட்டும் என்றார். மூவரும் அந்த முதியவருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு சென்றனர். நூற்கண்டை உருட்டிவிட்டனர். எங்கெல்லாம் அது உருண்டு சென்றதோ அங்கெல்லாம் அதை பின்தொடர்ந்து சென்றனர். திடீரென்று அவர்கள் முன்னால் ஒரு கரடி தோன்றியது. இளவரசர்கள் மூவரும் அதை கொல்ல அம்பு எடுத்து குறிப்பார்த்தனர். ஆனால் கரடி, இளவரசர்களே, என்னை கொல்லாதீர்கள், என்றாவது ஒரு நாள் என் உதவி உங்களுக்கு தேவைப்படலாம் என்றது கரடி. இளவரசர்களும் கரடி மீது இரக்கம் கொண்டு அதை கொல்லாமல் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். அப்போது அவர்கள் தலைமேல் ஒரு காட்டுப்புறா ஒன்று பறந்து சென்றது. இளவரசர்கள் அதை கொன்றாவது கொஞ்சம் உண்டு பசியாறலாம் என்று நினைத்து அம்பு எடுத்து குறிப்பார்த்தனர். ஆனால் அதுவும், இளவரசர்களே, என்னை கொல்லாதீர்கள், என்றாவது ஒரு நாள் என் உதவி உங்களுக்கு தேவைப்படலாம் என்றது. இளவரசர்களும் புறாவை கொல்லாமல் தொடர்ந்து நடந்தனர். அப்போது ஒரு முயல் ஓடி வந்தது. மூவரும் அம்பு எய்தி அதை கொல்லப் போனார்கள். ஆனால் முயல், இளவரசர்களே, என்னை கொல்லாதீர்கள், என்றாவது ஒரு நாள் எனக்கு என் உதவி உங்களுக்கு தேவைப்படலாம் என்று சொல்லிற்று. சரி என்று அதையும் கொல்லாமல் ஒரு நதிக்கரையை அடைந்தனர். அங்கே ஒரு பெரிய மீன் கரையின் மேல் மூச்சு திணறிக் கொண்டு படுத்து கிடந்தது. இவர்களை கண்டதும், இளவரசர்களே, கொஞ்சம் இரக்கம் காட்டி என்னை தூக்கி தண்ணீரில் போடுங்களேன் என்று கெஞ்சியது. இளவரசர்களும் அதை தூக்கி தண்ணீரில் போட்டுவிட்டு தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். முடிவில் நூற்கண்டு காட்டின் எல்லையை தாண்டி ஒரு குடிசையின் முன் நின்றது. அந்த குடிசை 2 குச்சியின் மீது சுழன்று கொண்டிருந்தது. குடிசையே குடிசையே, எங்களுக்காக சற்று நேரம் நிற்பாயாக, முன்னொரு காலத்தில் நீ நின்ற முன்புறம் என்னையும் பின்புறம் காட்டையும் பார்க்க நிற்பாயாக என்று ராஜசிம்மன் கூறினான். குடிசையையும் சுற்றுவதை நிறுத்தி தனது முன்பக்கம் இளவரசர்களையும் பின்பக்கம் காட்டையும் பார்க்க திரும்பி நின்றது. இளவரசர்கள் கதவை தட்டினர். கதவை திறந்து கொண்டு ஒரு வயதானவர் வந்தார். முகம் அதிக சுருக்கத்துடன் இருந்தது. தன் இடுங்கிய கண்களால் அவர்களை பார்த்து, யார் நீங்கள்? எதற்காக கதவை தட்டினீர்கள் என்று கேட்டார். உங்கள் சகோதரர் தான் எங்களை இங்கே அனுப்பி வைத்தார். நாங்கள் 10 தலை பூதத்தை தேடி வந்துள்ளோம் என்று கூறினார். நல்லது இளைஞர்களே, ஆனால் அதற்கு 2 சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவற்றை கொன்றால்தான் 10 தலை பூதத்தையே நீங்கள் நெருங்க முடியும். ஆனால் அவற்றுடன் போரிட அம்புகள் ஏற்றவை அல்ல. இரும்பு உருக்காலான போர் வாட்கள் அல்லவா வேண்டும் என்று கூறினார் முதியவர். பெரியவரே, போர் வாட்களுக்கு நாங்கள் எங்கே போவது என்றனர். இளைஞர்களே, நீங்கள் கவலைப்படாதீர்கள், அதை நான் சொல்கிறேன். நேராக போகுங்கள். ஒரு பெரிய மலை வரும். அந்த மலையில் ஒரு பெரிய குகை இருக்கிறது. குகையின் வாய் ஒரு பெரும் பாறையால் மூடப்பட்டிருக்கும். பாறையை நகர்த்திவிட்டு உள்ளே செல்லுங்கள். அங்கே உங்களுக்கு வேண்டிய போர்வாட்களை காண்பீர்கள் என்று கூறியதுடன் தன்னிடமிருந்த மிக சிறந்த குதிரைகளை அவருக்கு பரிசளித்தார். இளவரசர்கள் மூவரும் பெரியவருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு நேராக மலையை நோக்கி சென்றனர். அங்கே சென்றதும் பாறையால் மூடப்பட்டிருந்த ஒரு பெரிய குகையை கண்டனர். சகோதரர்கள் அந்த பாறையை நகர்த்தி வைத்துவிட்டு குகையில் நுழைந்து பார்த்தால் அங்கே எல்லா வகையான ஆயுதங்களும் கணக்கின்றி குவிந்திருந்தன. அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. நல்ல ஒரு போர்வாளாக ஆளுக்கொன்று எடுத்துக்கொண்டு தம் பயணத்தை தொடர்ந்தனர். பெரியவர் நமக்கு மிகப்பெரிய உதவி செய்திருக்கின்றார். இந்த போர்வாட்கள் ஏந்தி சென்றால் போரிடுவது பன்மடங்கு எளிதாக இருக்கும். பெரியவருக்கு நாம் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டனர். எங்கும் நிற்காமல் பெரியவர் கொடுத்த குதிரைகளில் ஏறி தொடர்ந்து பயணம் செய்து முடிவில் ஒரு கிராமத்தை அடைந்தனர். சுற்றிலும் பார்த்தார்கள். யாருமே கண்ணில் படவில்லை. எல்லாமே எரிந்து சாம்பலாக்கப்பட்டிருந்தன. ஒரே ஒரு குடிசை மட்டும்தான் எரிக்கப்படாமல் எஞ்சியிருந்தது. சகோதரர்கள் அந்த குடிசைக்கு சென்றனர். உள்ளே ஒரு கிழவி முனகியவாறு படுத்திருக்க கண்டார்கள். பாட்டி, இன்றிரவு நாங்கள் இங்கே தங்கிக் கொள்ளலாமா என்று கேட்டனர். நீங்கள் எங்கே சென்று கொண்டு இருக்கிறீர்கள் என்று பாட்டி திருப்பி கேட்டாள். நாங்கள் கருமுந்திரி ஆற்று பாலத்திற்கு போகப் போகின்றோம். என் மனைவி தவளை இளவரசி எழிலரசியை சிறை வைத்திருக்கும் 10 தலை பூதத்துடன் போர் புரிந்து அவளை மீட்கப் போகின்றோம் என்று இளவரசன் ராஜசிம்மன் பதிலளித்தான். நல்லது இளைஞர்களே, கொடுமனம் கொண்ட இந்த கொடூர பூதங்கள் செல்லும் இடமெல்லாம் கொள்ளையிட்டும் கொன்று குவித்தும் நாசம் புரிந்து வருகின்றன.
எங்கள் ஊர்களையெல்லாம் இப்படித்தான் பாழாக்கி இருக்கின்றன. நான் மட்டும்தான் தப்பித்து உயிர் பிழைத்திருக்கிறேன். நீங்கள் அவற்றை கொன்றால் இந்நாட்டு மக்கள் மிகவும் நன்றியுடையவர்களாக இருப்பார்கள். இந்நாட்டு மன்னன் சரியான பயந்தாங்கொள்ளி, நல்ல மனம் படைத்தவன் இல்லை. மக்கள் துன்பத்தை பற்றி கவலையே படமாட்டான் என்று வேதனையோடு கூறினாள். கிழவியின் குடிசையில் இரவை கழித்துவிட்டு சகோதரர்கள் அதிகாலையில் எழுந்து தமது பயணத்தை தொடர்ந்தார்கள். நெடுநேரம் பயணம் செய்து ஆற்றங்கரையை அடைந்தனர். ஆற்றங்கரையிலே உடைந்த போர்வாட்களும் அம்புகளும் மனிதர்களுடைய எலும்புகளும் சிதறி கிடந்தன. அங்கே ஒரு காலி குடிசை இருந்தது. அந்த குடிசையிலேயே தங்குவதென்று முடிவு செய்து கொண்டனர். இளவரசன் ராஜசிம்மன் தன் சகோதரர்களை பார்த்து, நெடுந்தொலைவு கடந்து நாம் அறியாத ஒரு நாட்டிற்கு வந்திருக்கிறோம். இங்கே நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஒவ்வொரு சிறு ஓசையும் கவனித்து கேட்க வேண்டும். பூதங்கள் நமக்கு தெரியாமல் பாலத்தை தாண்டி வராமல் இருக்கும் பொருட்டு நம் யாராவது ஒருவர் மாற்றி ஒருவர் காவல் புரிய வேண்டும் என்று கூறினான். முதலிரவில் மூத்த சகோதரன் காவலுக்கு சென்றான். ஆற்றங்கரை வழியே நடந்து சென்று ஆற்றுக்கு அப்பால் அங்கு உற்று பார்த்தான். எங்கும் அமைதியாக இருந்தது. யாரையும் காணவில்லை. ஓசை எதுவும் கேட்கவில்லை. ஆகவே புதர் ஒன்றுக்கு அடியில் படுத்து கொண்டான். உடனே தூக்கத்தில் ஆழ்ந்து பலமாய் குரட்டை விட ஆரம்பித்தான். ஆனால் குடிசைக்குள் படுத்திருந்த ராஜசிம்மனுக்கு தூக்கம் வரவில்லை. கனப்பொழுது கூட அவன் கண் மூடவில்லை. நள்ளிரவு ஆனதும் தனது போர்வாளை எடுத்து இடுப்பில் சொருக்கிக் கொண்டு ஆற்றுக்கு வந்து சுற்றிலும் பார்த்தான். புதருக்கு அடியில் தன் சகோதரன் உறங்குவதைக் கண்டு, ஆனால் அவனை எழுப்பாமல் தானே காவல் புரிய தொடங்கினான். திடீரென்று ஆற்று வெள்ளம் குமிழிட்டு பொங்கிற்று. காற்று வேகமாக வீசியது. மரங்கள் வேகமாக ஆடியது. அதில் இருந்த பறவைகள் கீச்சிட்டு கூவத் தொடங்கின. அப்போது மூன்று தலை பூதம் கருப்பு நிற குதிரையிலே சவாரி செய்து வந்தது. பாலத்தின் நடுவே வந்ததும் அது வந்த குதிரைக்கு கால் இடறியது. பூதத்தின் தோளில் இருந்த கருங்க காகத்தின் சிறகுகள் படபடத்தன. பூதத்தின் பின்னால் ஓடி வந்த கருநாய்க்கு முடிகள் குத்திட்டு நின்றன. மூன்று தலை பூதம், குதிரையே, உனக்கு ஏன் கால் இடறுகிறது? கருங்காகமே, உனக்கு ஏன் சிறகுகள் படபடக்கின்றன? கருநாயே, உனக்கு ஏன் முடிகள் குத்திட்டு நிற்கின்றன என்று கேட்டது. எங்களை அழிக்கக்கூடிய இளவரசன் பிறந்து விட்டதாக உணர்கிறீர்களா என்ன? அவன் இன்னும் பிறக்கக்கூட இல்லையே. அப்படியே பிறந்திருந்தாலும் எனக்கு அவன் ஒரு பொருட்டாவானா? அவனை நான் ஒரே கையால் பிடித்து இன்னொரு கையால் நசுக்கி போட்டு விடுவேனே என்றது. இதை கேட்டதும் இளவரசர் ராஜசிம்மன் பாலத்தின் அடியிலிருந்து வெளியே வந்தான்.
கொடுமணம் கொண்ட கொடூர பூதமே, அதற்குள் கொக்கரிக்காதே. நான் எப்படிப்பட்ட இளைஞன் என்பது தெரியாது உனக்கு. அதற்குள் என்னை ஏளனம் செய்ய முற்படாதே. என்னோடு முதலில் போரிட்டுப்பார். அதற்கு பின் யார் பலம் பெரியதென்று பார். எதிராளியை மண்ணை கவ்வ வைப்பவரை பெருமைப்பட்டு கொள்ளட்டுமே என்று கூறினான். பிறகு ராஜசிம்மன் தன் இடையில் சொருகியிருந்த போர்வாளை எடுத்துக்கொண்டு பூதத்துடன் சண்டையிட முற்பட்டான். அவர்களுடைய போர்வாட்கள் மோதிக்கொண்ட போது சுற்றிலும் தரை அதிர்ந்து இரைந்தது. ராஜசிம்மன் தன் வாளால் பூதத்தின் மூன்று தலைகளையும் ஒரே வெட்டில் சீவி தள்ளிவிட்டான். பூதம் ஆவென்று அலறியவாறே சாய்ந்தது. பிறகு பூதத்தின் உடலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி ஆற்றிலே எறிந்தான். மூன்று தலைகளை மட்டும் பாலத்துக்கு அடியில் வைத்துவிட்டு குடிசைக்கு திரும்பிச் சென்று படுத்துறங்கினான். பொழுது விடிந்ததும் மூத்த சகோதரன் திரும்பி வந்தான். ராஜசிம்மன் அவனை பார்த்து, அண்ணா, என்ன நடந்தது இரவிலே? யாராவது வந்தார்களா என்று கேட்டான். யாரும் வரவில்லை சகோதரா, ஒன்றும் நடைபெறவில்லையே, ஒரு ஈ கூட என்னை கடந்து செல்லவில்லை என்று பதிலளித்தான். ராஜசிம்மன் அதற்கு பதில் ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக இருந்துவிட்டான். இரண்டாவது இரவில் இரண்டாவது சகோதரன் காவலுக்கு சென்றான். அங்கும் இங்கும் நடந்தான். முன்னும் பின்னும் சென்று பார்த்தான். நாற்புறம் உற்று நோக்கினான். எல்லாம் அமைதியாகவே இருக்கிறது என்று முடிவு செய்து அங்குள்ள புதர்களுக்கு அடியில் தன் உடலை மடக்கி படுத்துக்கொண்டு அப்படியே உறங்கி போய்விட்டான். ஆனால் ராஜசிம்மனுக்கோ மூத்த சகோதரனைப் போல இரண்டாவது சகோதரனிடத்திலும் அதிக நம்பிக்கை இல்லை. ஆகவே முன் போலவே நள்ளிரவு கழிந்ததும் தன் போர்வாளை எடுத்துக்கொண்டு பாலத்தின் அடியில் சென்று அமர்ந்து தானே காவல் புரிய தொடங்கினான். அப்பொழுது திடீரென்று பூமி அதிர்ந்தது. மரங்கள் ஆடின, பறவைகள் கூச்சலிட்டன. அதனுடைய சகோதரன் மூன்று தலை பூதத்திற்கு ஏற்பட்டது போலவே இந்த ஆறு தலை பூதத்திற்கு குதிரைக்கும் கால் இடறியது. காகத்தின் இறகுகள் படபடத்தன. நாய்க்கு முடி குத்திட்டு நின்றது. இந்த பூதமும் அவைகளிடம், எங்களை அழிக்கக்கூடிய இளவரசன் பிறந்து விட்டானா? ஆனால் என்ன, என் கால் தூசுக்காக மாட்டான். என் ஒரு விரலை வைத்தே நசுக்கி விடுவேனே என்றது. ஆனால் அதற்குள் ராஜசிம்மன் பாலத்தின் அடியிலிருந்து ஓடி வந்து, போதும் போதும், நிறுத்து உன் பேச்சை என்று கூவினான். என்னுடன் போர் புரிந்து பார்ப்பதற்கு முன்பே பெருமை பேசாதே, யார் யாரை வீழ்த்துகிறார் என்று பார்ப்போம் வா என்று சவாலிட்டான். பிறகு தன்னின் இடுப்பின் இருந்த போர் வாளை எடுத்து சுழற்றி சுழற்றி ஆறு தலை பூதத்தின் மீது பாய்ந்தான். ஒரே வெட்டியில் அதன் முதல் மூன்று தலைகளை வெட்டினான். இளவரசனே, சற்று பொறு, என்னை களைப்பாற விடு என்று கத்திற்று பூதம். முடியாது, களைப்பாறுவதை பற்றி பேச வேண்டும், இதுவல்லவே நேரம்.
உனக்கு இன்னும் 3 தலைகள் இருக்க எனக்கு ஒன்றே ஒன்று தானே இருக்கிறது. உனக்கும் ஒரே ஒரு தலைதான் என்றாகியதும் நாம் இருவரும் சேர்ந்து களைப்பாறலாம் என்று கேலி செய்தான். இதனால் கோபம் கொண்ட பூதம் இளவரசனை ஓங்கி ஒரு அடியடித்து முழங்கால் வரை ஈரமண்ணுக்குள் அழுத்திவிட்டது. ஆனால் இளவரசன் சட்டென்று கைகளில் மண்ணை அள்ளி பூதத்தின் அனல் பறக்கும் கண்களை பார்த்து எறிந்தான். கண் தெரியாமல் பூதம் தடுமாறிய போது அந்த எஞ்சிய 3 தலைகளையும் சீவித் தள்ளினான். பிறகு அதன் உடலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி ஆற்றிலே எறிந்துவிட்டு பூதத்தின் 6 தலைகளையும் பாலத்தின் இடையில் வைத்துவிட்டு குடிசையின் திரும்பி வந்து எதுவும் நடக்காததை போல படுத்து உறங்கினான். பொழுது விடிந்தது. இரண்டாவது சகோதரன் திரும்பி வந்தான். அவனை பார்த்து இரவில் ஏதாவது நடந்ததா என்று ராஜசிம்மன் விசாரித்தான். ஒன்றும் நடக்கவில்லையே, ஒரு ஈ கொசு கூட என்னை தாண்டி பறந்து செல்லவில்லையே என்று பதிலளித்தான். அப்படியா சகோதரர்களே, என்னுடன் வாருங்கள், ஈயும் கொசுவையும் உங்களுக்கு காட்டுகிறேன் என்று சொல்லி தன் அண்ணன்களை பாலத்தின் அடியில் அழைத்து சென்று இரு பெரும் பூதங்களின் தலைகளையும் அவர்களுக்கு காட்டினான். இவைதான் இரவில் இங்கு பறக்கும் ஈக்களும் கொசுக்களும். நீங்கள் இருவரும் குரட்டை விட்டு தூங்க பிறந்தவர்களே அன்றி களம் புகுந்து போர் புரிய பிறந்தவர்கள் அல்ல என்று ராஜசிம்மன் கோபத்துடன் கூறினான். சகோதரர்கள் இருவரும் வெட்கி தலை குனிந்தனர். தூக்கம் அப்படி எங்களை வீழ்த்து விட்டது என்று மெதுவாக முணுமுணுத்தனர். மூன்றாம் இரவில் ராஜசிம்மன் தானே காவலுக்கு புறப்பட்டான். பயங்கர போர் ஒன்றை நான் சமாளித்தவே ஆக வேண்டும். நீங்கள் இருவரும் தூங்கிவிடக்கூடாது. எப்பொழுது என் சீழ்கை ஒலி கேட்கிறதோ என்று கூர்ந்து கவனியுங்கள். அவ்வொலி கேட்டதும் என் குதிரையை என்னிடம் அனுப்பி வையுங்கள். நீங்களும் எனக்கு உதவ ஓடி வாருங்கள் என்று சொல்லிவிட்டு இளவரசன் ராஜசிம்மன் ஆற்றுக்கு சென்று பாலத்திற்கு அடியில் காத்து நின்றான். அப்போது அருகில் கீழே இருந்து 2 பெரிய கற்களை தன் இடுப்பு கச்சையில் கட்டிக்கொண்டான். நள்ளிரவு கழிந்தது. தரை அதிர்ந்து குலுங்கிற்று. ஆற்று வெள்ளம் குமிழிட்டு கொதித்து பொங்கிற்று. கடும் காற்று வீசி ஊளையிட்டது. மரங்களிலிருந்த பறவைகள் கீச்சிட்டு கூவின. 10 தலை பூதம் குதிரையில் அமர்ந்து வந்தது. அதன் 10 தலைகளையும் சீழ்கை அடித்து பேரிரைச்சல் செய்தன. கண்கள் நெருப்பை கக்கின. அதன் குதிரைக்கு 10 இறக்கைகள் இருந்தன. குதிரை முடிகள் செம்பாலானவை. அதன் பிடரி மயிரும் வாலும் இரும்பாலானவை. பாலத்தின் மீது பூதம் சவாரி செய்து வந்தபோது குதிரைக்கு கால் இடறிற்று. தோளில் இருந்த கருங்காகத்தின் சிறகுகள் படபடபடவென்று அடித்தது. பின்னால் ஓடி வந்த கருநாய்க்கு முடிகள் குத்திட்டு நின்றன. உடனே 10 தலை பூதம் தன் சாட்டையை சுழற்றி குதிரையின் விலாவிலும் கருங்காகத்தின் சிறகுகளிலும் கருநாயின் காதிலும் அடித்தது.
ஏய் குதிரையே, உனக்கு ஏன் கால் இடறுகின்றது? கருநாயே, உனக்கு ஏன் முடிகள் குத்திட்டு நிற்கின்றன என்று சீறிற்று. எல்லாம் அபசுகுணமாக தோன்றுகிறதே. இளவரசன் ராஜசிம்மன் இங்கே எங்கேனும் இருப்பதை உணர்கிறீர்களா என்ன? அவன் பிறந்து விட்டானா? அப்படியே பிறந்திருந்தாலும் அவனால் என்னை எதிர்த்து நிற்க முடியுமா? ஊ என்று ஒரு முறை நான் ஊதினாலே போதுமே, அவனிடமிருந்த ஒரு பிடி சாம்பல் கூட எஞ்சி இருக்காதே என்று கர்ஜித்தது. இதை கேட்டதும் இளவரசன் ராஜசிம்மன் பாலத்துக்கு அடியிலிருந்து வெளியே வந்தான். ஏய் பூதமே, போதும் போதும், பெருமை அடித்துக் கொள்ளாதே. சீக்கிரம் உன் மானம் பறிபோகப் போகிறது. அதனால் இத்துடன் நிறுத்திக்கொள் என்று கூவினான். ஓ, இளவரசன் ராஜசிம்மன் நீதானா? இங்கே எங்கே வந்தாய் என்று கர்ண கொடூர குளிர் பூதம் கேட்டது. கெடுமனம் கொண்ட பூதமே, உன்னை நேரில் பார்த்து உன் வீரத்தை பரீட்சித்து பார்க்கவும் உன்னை அழிக்கவும் தான் வந்திருக்கிறேன் என்று ராஜசிம்மன் பதிலளித்தான். என் தீரத்தை பரீட்சித்து பார்க்க வந்திருக்கும் ஆளை பார்த்தாயா? என் முன்னே நீ ஒரு கொசுருக்கு சமமானவன் என்று ஏளனம் பேசியது பூதம். உடனே ராஜசிம்மன், உனக்கு கதை சொல்லவும் உன்னிடம் கதை கேட்கவும் வரவில்லை. கேடுகட்ட பூதமே, உன்னுடன் போர் புரிந்து உன்னை ஒழித்து கட்டி என் மனைவி எழிலரசியையும் உன் கொடுமையிலிருந்து நாட்டு மக்களை விடுவிக்குமே வந்திருக்கிறேன் என்று கூறினான். ராஜசிம்மன் தன் கூர்மையான போர்வாளை சுழற்றியவாறு பாய்ந்து பூதத்தின் தலைகளில் மூன்றை சீவித் தள்ளினார். ஆனால் பூதமோ அவை கீழே விழும் முன் சட்டென்று தாவி பிடித்து தனது விரலில் நெருப்பை வரவைத்து அதை தன் தலைகளை தன் கழுத்துகளில் வைத்து அழுத்திற்று. உடனே அந்த தலைகள் ஒருபோதும் துண்டிக்கப்படாதவை போல கெட்டியாக கழுத்துக்களுடன் ஒட்டி கொண்டு விட்டன. ஆனால் இதற்குள் ராஜசிம்மனின் நிலை மிகவும் பரிதாபத்துக்கு உரியதாக ஆகிவிட்டது. ஏனெனில் பூதம் தான் மிகவும் பலமாக செய்த சீழ்கை ஒலியின் சத்தத்தினால் அவனுக்கு காது செவிடாகும்படி செய்தது. தன் நெருப்பு மூச்சால் அவனை சுட்டது. தீப்பொறிகள் அவன் மீது பொழிந்தது. மண்ணுக்குள் அவனை முழங்கால் வரை அழுத்திவிட்டது. இளவரசனே, சற்று களைப்பார் கொள்கிறாயா என்று கேலியாக கேட்டது பூதம். களைப்பாறுவதை பற்றி பேசாதே, சளைக்காமல் வெட்டி தள்ளு, குத்தி வீழ்த்து, இதுதான் எனக்குரிய ஒரே வழியே. அப்படி சொல்லி அவன் பலமாய் கத்தியவாறு தன் இடுப்பு கச்சையில் இருந்த ஒரு பெரிய கல்லை எடுத்து தன் அண்ணன்கள் இருந்த குடிசையின் மீது விட்டெறிந்தான். அது ஜன்னல் கதவை உடைத்து கொண்டு உள்ளே விழுந்தது. ஆனால் அவர்கள் இருவரும் விழிக்காமல் தூங்கிக் கொண்டே இருந்தார்கள். அவர்கள் காதில் எதுவும் விழவில்லை. பிறகு ராஜசிம்மன் தன் முழு பலத்தையும் திரட்டி மண்ணிலிருந்து வெளிவந்து தன் போர்வாளை சுழற்றி பூதத்தின் தலைகளில் ஐந்தை வெட்டி எறிந்தான். ஆனால் பூதமோ உடனே அவற்றை பிடித்து தன் கைகளை நெருப்பை வரவழைத்து தன் கழுத்துகளில் மீண்டும் ஒட்டி கொண்டு விட்டது.
பிறகு அது ராஜசிம்மனின் மீது மோதி அவனை இடுப்பு அளவிற்கு ஆற்று மணலில் அழுத்திற்று. அப்பொழுது ராஜசிம்மன் தன்னுடைய அபாய நிலையை உணர்ந்தான். தன் இடுப்பு கச்சையில் இருந்த மற்றொரு கல்லை தூக்கி குடிசை மீது விட்டெறிந்தான். அது கூரையை உடைத்து கொண்டு உள்ளே விழுந்தது. அப்பொழுதும் அவன் அண்ணன்கள் இருவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் காதில் எதுவும் விழவில்லை. ராஜசிம்மன் மூன்றாம் முறையாக பூதத்தின் மீது பாய்ந்து அதன் 7 தலைகளையும் வெட்டெறிந்தான். ஆனால் பூதம் அவற்றையும் பிடித்து தன் கழுத்துகளோடு மீண்டும் பழையது போலவே ஒட்டி கொண்டு விட்டது. ராஜசிம்மன் மீது அது பாய்ந்து அவனை கழுத்து அளவிற்கு ஈரமண்ணில் அழுத்திற்று. ஆனால் அதற்குள் ராஜசிம்மன் தன் அருகில் இருந்த மரக்கட்டையை எடுத்து குடிசை மீது வீசியடித்தான். அது மோதிய வேகத்தில் குடிசையை குலுங்கிற்று. தகர்ந்து தரையிலேயே விழுந்துவிடும் போல ஆடியது. அதன் பிறகுதான் சகோதரர்களுக்கு விழிப்பு வந்தது. சிறிது காலமே பழகினாலும் ராஜசிம்மனுடைய குதிரையான அவன் ஆபத்தில் இருப்பதை உணர்ந்து ஆவேசமாக கனைத்தது. அது கட்டியிருந்த சங்கிலியை அறுத்து கொண்டு ஓட முண்டி துடித்த சப்தம் அவர்கள் காதில் விழுந்தது. இருவரும் வெளியே ஓடி வந்து குதிரையை அவிழ்த்து விட்டனர். அதன் பின்னால் தாங்களும் ஓடினர். ராஜசிம்மனின் குதிரை அவனை நோக்கி பாய்ந்தோடியது. பூதத்தை தன் பின்னங்கால்களை உதைக்க முற்பட்டது. பூதம் ஊவென்று கத்தியவாறு குதிரையின் மீது தீப்பொறிகளை பொழிய முற்பட்டது. ஆனால் ராஜசிம்மன் மண்ணுக்கு அடியிலிருந்து வெளியே வந்து அவசர அவசரமாக தன் கையில் உள்ள நெருப்பு பொறி பொழியும் ஆட்காட்டி விரலை சீவி தள்ளிவிட்டு அதன் 10 தலைகளையும் ஒரே வீச்சில் வெட்டி தள்ளினான். பிறகு அதன் உடலை கண்ணும் துண்டமாக வெட்டி ஆற்றில் எறிந்தான். மூத்த சகோதரர்கள் இருவரும் அப்பொழுது அவனிடம் ஓடி வந்தனர். ராஜசிம்மனுக்கு அவர்களை பார்த்ததும் மிகவும் கோபம் வந்தது. என்ன இப்படி செய்து விட்டீர்கள்? இப்படியா தூங்குவார்கள்? தூக்கத்தில் உங்களுக்குள்ள பிரியத்தால் என் தலையே போய்விடும்படியான ஆபத்து அல்லவா ஏற்பட்டுவிட்டது என்று மிகவும் கோபமான குரலில் கூறினான். சகோதரர்கள் இருவரும் ராஜசிம்மனிடம் மன்னிப்பு கேட்டு அவனை குடிசைக்கு அழைத்து சென்று அவனுக்கு உண்ண உணவும் அருந்த பானமும் அளித்து அவனை தூங்க வைத்தனர். பொழுது விடிந்ததும் ராஜசிம்மன் எழுந்து ஆடைகளை அணியத் தொடங்கினான். என்ன இவ்வளவு சீக்கிரமாக எழுந்துவிட்டாய்? இரவில் அப்படி பயங்கரமாக போராடிய பின் இன்னும் சற்று நேரம் படுத்து உறங்காமல் எங்கே கிளம்புகிறாய் என்று சகோதரர்கள் இருவரும் கேட்டனர். இல்லை, நான் தூங்கியது போதும். ஆற்றங்கரை மண்ணிலே என் இடுப்பு வாரை போட்டுவிட்டு வந்துவிட்டேன். போய் அதை தேடி எடுத்தாக வேண்டும் என்று ராஜசிம்மன் கூறினான்.
அவன் ஆற்றங்கரைக்கு சென்று இடுப்புவாரை கண்டுபிடித்தானா? அதற்கு மேல் என்ன செய்ய போகிறான் என்பதை பற்றி அடுத்த கதையில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.